வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து 159வது பாடலுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் நெய்தல் திணையை சார்ந்த பாடல். நெய்தல் திணை என்பது கடலும் கடல் சார்ந்த இடமும் அந்த பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த பாடலினுடைய காட்சி அமைப்பு. இந்த பாடலை பாடியவர் கண்ணம்புள்ளனார் என்ற பெயர் கொண்ட புலவர். இந்த பாடல் தோழியினுடைய கூற்றாக அமைஞ்சிருக்கு. அதாவது தோழியானவள் பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பாடல் இடம்பெற்ற சூழல் என்ன, இந்த பாடல் எதற்காக உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, தலைவன் தலைவி இரண்டு பேருமே அந்த காதல் வாழ்க்கையில் இருக்காங்க. அதாவது களவு வாழ்க்கை, பெற்றோர் அறியாத வகையில் அந்த காதல் போய்கிட்டு இருக்கு. இந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில அந்த தோழியானவள் உறுதுணையாக இருக்கிறாள். அப்போ அப்படிப்பட்ட சூழலில் அந்த தலைவன் அந்த திருமணத்தை பற்றி நினைக்கவே இல்லை. அப்போ அந்த காதல் வாழ்க்கையவே விரும்பிட்டு இருக்கிறான். அப்போது தலைவியினுடைய நிலை ரொம்பவுமே சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா தலைவன் எப்போ திருமணம் பண்ணிக்குவான், அப்புறம் அந்த மாதிரிலாம் சந்தேகம் வரும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி தலைவியினுடைய ஒரு துயர் அந்த தோழிக்கு புரிய ஆரம்பிக்குது. இப்படி இருக்கிற சூழலில் ஒரு நாள் அந்த தலைவியை சந்திப்பதற்காக தலைவன் வருகிறான். அந்த நேரத்தில் தோழியானவள் அந்த தலைவனை சந்தித்து தலைவியினுடைய ஆற்றாமைன்னு அவனால் முடியலை, இன்னமும் திருமணம் பண்ணாமல் காலம் தாழ்த்த வேண்டாம் அதையும் சொல்லி, உலகத்தினுடைய இயல்பு இப்படியே போய்கிட்டு இருந்தால் உலகத்தில் எல்லாரும் என்ன பேசுவாங்க அதையெல்லாம் சொல்லி, வரைவு கடாயுது, சீக்கிரமாக நீ அந்த தலைவியை, வரைவு என்றால் திருமணம், திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு புரிய வைக்கக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இப்போது தோழியானவள் அந்த தலைவனிடத்தில் தலைவியினுடைய ஆற்றாமை, அவனால் முடியலை அப்படிங்கிறத சொல்லி, உலகனுடைய இயல்பை சொல்லி அந்த தலைவியை திருமணம் பண்ணிக்க அப்படிங்கிறத எப்படி புரிய வைக்கிறா அப்படிங்கிறதா இந்த பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னா, மணி துணிந்து அன்ன மாயிரும் பரப்பின் உறவுத்திரை கெளிய பூமலி பெருந்துறை என்பதாக தொடங்கி மொத்தம் 12 வரிகளில் இந்த பாடல், 12 அடிகளில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போது பாட்டினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ தோழி அந்த தலைவனை பார்த்து பேசுகிறா. மணி, மணி என்பது இங்கே நீலமணி. நீலமணி என்றால் நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பை தான் சொல்கிறான். அந்த நீலமணி தெளிந்தாற் போல இருக்கக்கூடிய அந்த பெரிய கடல் பரப்பு தெளிவாக இருந்தது. அந்த கடலினுடைய வலிமை மிக்க அலை, அந்த கடலில் அந்த அலை வேகமாக வரும் இல்லையா, வலிமையாக, அந்த அலை குவித்து வைத்தாற் போல அந்த மணல் மேடு இடிந்து சரிந்த கரையில் அந்த சங்குகளை அப்படியே தொடுத்து வச்சது போல அந்த நாரைகள் அங்கே உட்காந்துருக்கு, அந்த குருகுகள் உட்காந்துருக்கு. அதனுடைய வரிசை எண்ணி நாம் பகற்பொழுதை போக்குவோம். அப்போ என்ன சொல்கிறான்னா, அந்த தோழி தலைவன்கிட்ட அந்த கடற்பரப்பில் உன்னை பார்க்கறதுக்காக நாங்கள் உட்காந்துருந்தோம், நானும் தலைவியும் அமர்ந்திருந்தோம். அந்த கடலினுடைய அந்த வலிமை மிக்க அலை இருக்கும் இல்லையா, அந்த அலை வந்து மணல் மேடு குவிச்சு வச்சிருக்கு, அது இடிஞ்சு போச்சு. அங்கே அப்படியே அந்த சங்குகள் வரிசையாக இருக்கிற மாதிரி நாரைகள் என்று சொல்லக்கூடிய அந்த குருகுகள் இருக்குது. அப்போ நீ வர்ற வரைக்கும் எங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. அப்போது அந்த நாரைகளினுடைய வரிசையை எண்ணி நாங்கள் வந்து அந்த பகற்பொழுதை போக்குவோம். அதே நேரம் அந்த இடத்துல அந்த கடற்கரை பரப்பில் மெல்லிதாக காற்றடிக்கிறது. அப்போது அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த புன்னை மரம், அந்த புன்னை மரத்துடைய அந்த பூக்களெல்லாம் அங்கே விழுந்து கிடக்குது. அப்படிப்பட்ட இடத்துல நாங்கள் என்ன பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா போகலான்னு முடிவு பண்ணோம். அதில் குறிப்பாக நான் தான் முடிவு பண்ணினேன். அப்போது அந்த வளமையான மீன் உணவை உடைய நல்ல வீட்டிற்கு செல்வதற்கு எழுக. நான் தலைவி கிட்ட சொன்னேன், சரி நம்ம தலைவனுக்காக காத்திருந்து காத்திருந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அப்போது வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். அந்த மீன் உணவு தானே அங்கே கடற்கரையில் கிடைக்கும், அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு அதுதானே உணவு. அப்போது அந்த புன்னை மரம் இருக்கக்கூடிய அந்த புன்னை மரத்துடைய பூக்கள் உதிர்ந்து கிடக்கக்கூடிய அந்த வீட்டு வாசல் அந்த பகுதிக்கு போகலாம். அந்த வளமையான அந்த மீன் உணவையுடைய நல்ல வீட்டிற்கு செல்வதற்கு எழுக அப்படின்னு நான் கூப்பிட்டாலும் அதற்கு தலைவி உடன்பட மாட்டாள். ஏன்னா நீ வர்ற வரைக்கும் அவள் காத்துட்ருக்கா, எவ்வளவு நேரம் நாங்கள் இப்படியே உட்காந்துருக்கிறது. நானும் அவளை எண்ணிய கருத்தை கைவிடுவாயாக என்று கூறுவதற்கு வல்லமையுடைய நல்லேன். அப்போ எனக்கும் சரி நீ தலைவன் வரமாட்டான் நீ எந்திரின்னு சொல்லவும் முடியல, அவளை அப்படியே விட்டுட்டும் என்னால் வர முடியல. வீட்டுக்கு சாப்பிட போகலாம், மீன் உணவு சாப்பிட போகலான்னு கூப்பிட்டாலும் அப்போ வந்து அவள் வரமாட்டேங்கிறா. அப்போ நீ வர்ற வரைக்கும் அவள் காத்துக்கிட்டே இருக்கிறா, நீ எப்போ வருவ, நீ வருவியா வரமாட்டையா அப்படின்னு தெரியாமல் அந்த இடத்த விட்டு நீ வருவ அப்படிங்கிற நம்பிக்கையில் அவள் காத்து கொண்டிருக்கிறாள். சாப்பிடுவதற்கும் அவள் வரமாட்டேங்கிறா. அவளை அழைச்சா நிச்சயமாக வரமாட்டா. அதே நேரத்தில் அவளை விற்று வா போகலான்னு சொல்கிறதுக்கு எனக்கும் அந்த வலிமை கிடையாது. அதனால் கடற்சேர்ப்பனை, சேர்ப்பன் என்பது நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய தலைவனை குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு சொல். அப்போ கடல் சேர்ப்பனே நடுச்சாமத்தில் அந்த உடைந்து விழக்கூடிய அந்த அலை, அந்த அலை அப்படியே மடிஞ்சு மடிஞ்சு விழுகும் இல்லையா, அந்த அலையினுடைய ஒலியை கேட்டு தூங்குகின்றவர்களும் என்ன பண்ணுவாங்க, அதை கேட்டு தூங்குறவங்களும் கடற்கரை ஓரத்தில் சில குடிசைகளை கொண்டவருமான என்னுடைய வீட்டில் பக்கத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் மகிழ்ச்சியால் ஆரவாரம் செய்யும்படி உன் விருப்பத்திற்குரிய தேர் வந்து அங்கு தங்குவதாக. அப்போ எல்லாரும் விரும்பக்கூடிய வகையில், எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய வகையில் உன்னுடைய விருப்பத்திற்குரிய தேர் அங்கே வரட்டும் அப்படிங்கிறா. ஏன்னா தலைவியினுடைய வீட்டுக்கு வர சொல்கிறான். ஏன்னா அங்கே வந்து நீ பெண் கேட்டு நீ திருமணம் பண்ணிக்கோ, அப்போ தானே எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க.
ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் மகிழ்ச்சி அடைவாங்க. அப்படி பண்ணும்போது தலைவிக்கும் பிரச்சனை இல்லை, உனக்கும் பிரச்சனை இல்லை. நீ தலைவியை திருமணம் முடித்து கொண்டால் இது மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அவள் கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிறத அவள் நேரடியாக குறிப்பிடலை அந்த தோழி. உன்னுடைய தேர் எங்கள் வீட்டு பக்கம் வரட்டும், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் மகிழ்ச்சியால் ஆரவாரம் செய்யட்டும், சந்தோஷப்படட்டும் அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் சொல்லுகிறாள். அப்போ இதன் மூலமாக அந்த தலைவனுக்கு என்ன புரிய வைக்கிறா அப்படின்னா, விரைவில் நீ அந்த தலைவியை திருமணம் பண்ணிக்கோ, அப்போத்தான் அவளுடைய அந்த ஆற்றாமை, நீ வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலைமையானது நீங்கும், அவள் சரியான நேரத்துக்கு சாப்பிடுவா, அந்த மாதிரியான எல்லாமே நடக்கும். அதனால் நீ விரைவில் திருமணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறத அந்த தலைவியினுடைய மனநிலையை அந்த தோழியானவள் தலைவனுக்கு புரிய வைக்கிறாள். அப்படித்தான் அந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பாருங்கள் அந்த பாடலுடைய பொருளை. அந்த நீலமணி தெளித்தது மாதிரி இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பு ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அந்த கடலினுடைய வலிமை மிக்க அலை இருக்கும் இல்லையா, அந்த அலை அப்படியே குவிச்சு வச்சத மாதிரி மணல் மேடு இருக்குது. அது இடிந்து சரிந்த கரையில் அப்படியே சங்குகள் மாதிரி, சங்குகள் அப்படியே தொடுத்திருப்பாங்கல்ல, மாலை கட்டியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நாரைகள் அமர்ந்திருக்கிறது வெண்மை நிறத்தில். அதனுடைய வரிசையை எண்ணி நீ வருவ, அதை எங்களுக்கு நேரம் போக்குறதுக்கு என்னென்னு தெரியல, நாங்கள் அந்த பகற்பொழுதையெல்லாம் போக்குவோம். அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் வீடு, புன்னை மரத்துடைய பூக்கள் உதிர்ந்து கிடக்கும் அந்த வாசலில், அந்த வீட்டுக்கு போகலாம், வளமையான மீன் உணவையுடைய வீட்டுக்கு எழுந்துரு அப்படின்னு தலைவியை கூப்பிட்டாலும் வரமாட்டா, அதுக்கு நிச்சயமாக உடன்பட மாட்டா. நானும் நீ அந்த தலைவனை நினைக்காத விட்டுரு அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கும் அந்த தைரியம் இல்லை. அதனால் கடல் சிற்பனே, கடற்கரை தலைவனே, நடுச்சாமத்தில் அந்த அலையினுடைய ஓசையை கேட்டு தூங்குறவங்களும் கடற்கரைக்கு சில குடிசைகளை கொண்டவருமான என்னுடைய வீட்டின் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சு ஆரவாரம் செய்கிற மாதிரி நீ தலைவியை பெண் கேட்டு வா, உன் விருப்பத்திற்குரிய தேர் வந்து அங்கு தங்குவதாக. நீ இங்கே வந்து பார்க்காத தலைவியை, நீ அங்கே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டுன்னா என்ன அர்த்தம், சீக்கிரம் வந்து பெண் கேட்டு திருமணம் செய்து கொள் அப்படின்னு அந்த குறிப்பால் அந்த தோழியானவள் தலைவனுக்கு உணர்த்துவதாக இந்த பாடல் சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. இந்த பாடலை கண்ணம்புள்ளனார் என்ற பெயர் கொண்ட புலவர் பாடியிருக்கிறார். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் இந்த பதிவில் குறிப்பிடுங்க. நன்றி.